எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது பிடித்திருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களும் சாபங்களும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது புண்ணியம் நிறைந்த இந்த மாசிமக திருநாளின் பொழுது காலையில் எழுந்து நீராடக்கூடிய சமயத்தில் எந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே நீரில் சேர்த்து நீராடணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகி புது உச்சங்களை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே மாசி மகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே புனித நதிகளில் நீராடுவதற்குண்டான ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். அதுலேயும் இந்த வருடம் வரக்கூடிய மாசிமக திருநாளானது 50 வருடங்களுக்கு பின்பு வரக்கூடிய ஒரு அற்புதமான சேர்க்கையாக சொல்லப்படுது. அதனாலேயே இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நவ நதிகளில் நீராடினதற்குண்டான முழு பலனையும் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பக்கத்தில் புனித நதிகளுக்கு சென்று நீராடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கும்பகோணம் மற்றும் சுற்று வட்டாரங்கள் இருக்கக்கூடியவங்க மகாமகம் குளத்தில் நீராட முடியும் அப்படின்னு சொன்னால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுதுதான் நவ நதிகளும் இந்த மகாமகம் குளம் நீரில் கலப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. சாதாரணமாகவே ஒரு பழமொழி சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், பிற தலங்களில் செய்த பாவம் காசியில் தீரும், காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த கும்பகோணத்தினுடைய மகிமையை எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல தான் இந்த மகாமக குளமானது நமக்கு அமைந்திருக்கு. ஏன் இந்த மகாமக குளமானது இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, பிரளய காலத்தின் பொழுது பிரம்மா மிதக்க விட்ட அமிர்தம் அடங்கிய குடத்தை சிவபெருமான் ஒரு பானத்தில் அடைத்து உடைத்து விடுவாரு. அமிர்தம் சிதறியதால உடைந்து போன குடம் சிதறி உருண்டு ஓடுது. அப்படி அந்த குடம் இருந்த இடம்தான் கும்பகோணம் அப்படின்னு சொல்லியும் சிதறிய அமிர்தம் ஒன்று சேர்ந்த இடம்தான் இந்த மகாமக குளமும் சொல்லப்படுது. அமிர்த துளிகள் அனைத்துமே லிங்கமானதாகவும் அவர் தான் கும்பேஸ்வரரை நமக்கு இன்றைக்கும் காட்சி தரார் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. நவ நதிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சரயு, வேகவதி, சிந்து, கோதாவரி, காவேரி, தபதி, பிரம்மபுத்திரா, தாமிரபரணி, மகாநதி இப்படி நதிகள் அனைத்துமே கைலாயம் சென்று பரமேஸ்வரனை வணங்கி மக்களுடைய பாவங்களை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னதாகவும், அப்படி வாங்கி கொள்ளக்கூடிய பாவத்தை நாங்கள் எப்படி தொலைக்கிறது அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரன் கிட்ட கேட்கும் பொழுது மகேஸ்வரன் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, மாசிமக திருநாளின் பொழுது மகாமக தீர்த்தத்துல ஸ்நானம் செய்தீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா எல்லா பாவங்களுமே தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனாலே தான் இந்த மாசிமக திருநாளின் பொழுது இந்த மாசிமக குளத்துல நவ நதிகளும் ஒன்றிணைவதா ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படி இந்த நாளின் பொழுது நம்ம நீராடணும் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான சாபங்களும் பாவங்களும் தீரும், வாழ்க்கை இனி ஒளிமயமானது அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு.
மாசிமக திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவங்கள், தோஷங்கள், சாபங்கள் விலகுவதோடு மட்டும் இல்லாமல் நம்ம நீராடி புனித நதிகளில் நீராடி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அனைத்து விதமான நற்பலன்களும் கிடைப்பதாக சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் நீங்கள் புனித நதிகளுக்கு சென்று நீராடும் பொழுது நீங்கள் பின்பற்ற வேண்டிய முதல் முக்கியமான விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நதிகளில் நீங்கள் இறங்குனதுமே முதல்ல நீங்கள் கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசை பார்த்த மாதிரி நின்று கொள்வது அப்படிங்கிறத செய்யணும்.
அடுத்தபடியாக நம்ம இந்த நதியில் இருக்கக்கூடிய நீரை 3 முறை நம்மளுடைய கைகளில் எடுத்து மறுபடியும் நதியிலேயே விடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா 3 முறை நம்ம நீரில் முங்கி எழுவது அப்படிங்கிறத செய்யணும். முதல் முறை நம்ம மூழ்கி எழும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவங்கள், தோஷங்கள், சாபங்கள் அனைத்துமே தீர்வதா சொல்லப்படுது. இரண்டாவது முறை நம்ம மூழ்கி எழும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே விலகினதன் காரணமாக நமக்கு சொர்க்க பேறு கிடைப்பதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. மூன்றாவது முறை நம்ம மூழ்கி எழும் பொழுது கண்டிப்பாக அனைத்து சாபங்களும் தோஷங்களும் விலகினதன் காரணமாக நமக்கு பெரும் புண்ணியம் அனைத்துமே ஏற்படுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்படி நம்ம 3 முறை தண்ணீர்ல மூழ்கி எழுந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா நம்ம வழிபாடு அனைத்துமே மேற்கொள்வதற்கு முன்னாடி, அதாவது கோவில்களுக்கு சென்று வழிபாடு அனைத்துமே மேற்கொள்வதற்கு முன்னாடி நம்ம அணிந்திருந்த ஆடைகள் அனைத்தையுமே நீரோடு விடுவது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவங்கள், தோஷங்கள், சாபங்கள் அனைத்துமே விலகுவதா சொல்லப்படுது. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்தையுமே செய்துட்டு பக்கத்துல நீங்க மகாவிஷ்ணுவினுடைய ஆலயமோ இல்ல சிவாலயமோ இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது தவறாம நீங்க சிவ தரிசனம் இல்லைன்னா திருமால் தரிசனம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். திருமால் தரிசனம் மேற்கொள்ளும் பொழுது முடிந்த அளவுக்கு துளசி இலைகள் அனைத்தையுமே வாங்கி தந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா சொர்க்க பேறு கிடைப்பதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. அதே சமயத்துல குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே செய்து முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல இருக்க முருகப்பெருமானுக்கு பால் வாங்கி தந்து வழிபடுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. இப்போ நம்ம இது வரைக்குமே புனித நதிகளில் நீராடக்கூடியவர்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியாக வீடுகள்ல இருந்தே வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவர்கள் பக்கத்தில் புனித நதிகள் இல்லை, இல்லை புனித நதிகளுக்கு செல்ல முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் நம்ம வீட்டில் இருந்தபடியே எப்படி நம்ம நீராடி வழிபடணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான குறிப்புகள் எல்லாமே தெரிஞ்சுப்போம்.
நம்ம
குளிக்கக்கூடிய நீரில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். இது அனைத்துமே நம்ம பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கணும். சமையலறையிலேருந்து எடுத்து பயன்படுத்துவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா அடுத்தபடியாக ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு. வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் வீட்டில் வைத்து வழிபடக்கூடிய கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா பூஜை அறையில், அப்படி அந்த கல்லுப்பை ஒரு கைப்பிடி அளவு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேப்பிலை. தீயவைகள் அனைத்துமே விலகணும், தீய சக்திகளினுடைய தாக்கம் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கே தெரியாம நமக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை எண்ணங்களையும் அளிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட வேப்பிலை ஒரு கொத்தை இந்த நீர்ல சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தபடியா நீங்க வீடுகளில் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய பன்னீர் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பன்னீர் ஒரு மூடி அளவு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்ப்பதோடு மட்டும் இல்லாம நல்ல ஒரு குபேர சம்பத்து ஏற்படணும், வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்ல போற இந்த பொருளை ஒரு சிட்டிகை அளவு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
பொதுவாகவே நல்ல நறுமணங்கள், நல்ல நறுமணத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல தெய்வங்கள் வாசம் செய்வதா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி அந்த விதத்தில் நம்ம இந்த நீரில் இப்போ நான் சொல்ல போகிற பொருளை சேர்த்து ஸ்நானம் செய்து நம்ம வழிபாடு அனைத்தையுமே மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் செல்வம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அப்படி என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சிட்டிகை அளவு ஜவ்வாது சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும்.
செல்வம்
கொளிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்டு பூஜை அறையில பயன்படுத்தக்கூடிய ஜவ்வாது ஒரு சிட்டிகை அளவு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா கடைசியாக நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அனைத்து தெய்வங்களும் கடவுள்களும் குடிக்கொண்டிருக்கக்கூடிய பசுமாட்டிடமிருந்து கிடைக்கக்கூடிய பசும் பால் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பசும் பாலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். பசும்பால் மட்டும்தான் சேர்க்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. முடிந்த அளவுக்கு நீங்கள் பசும்பால் முயற்சி செய்து பாருங்க. கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வாங்கக்கூடிய பாக்கெட் பாலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சாத நிலையில சேர்ப்பது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே நம்ம பக்கெட் நீரில் கலந்துட்டு அதை வைத்து நம்ம தலை ஸ்நானம் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்மளை பிடித்திருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்கள், கஷ்டங்கள் விலகுவதோடு மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான நன்மைகளும் தேடி வருவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்போ நான் சொன்ன பொருட்கள்ல ஏதாவது ஒரு சில பொருட்கள் ஒருவேளை உங்கள் வீடுகளில் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஜவ்வாது இல்லை, இல்லை பன்னீர் பாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது முடிந்த அளவுக்கு நீங்கள் பசும்பால், மஞ்சள், கல்லுப்பு இந்த 3 பொருட்களையும் சேர்த்துக்கோங்க. இதர பொருட்கள் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இந்த 3 பொருட்களே போதும். கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பாவங்கள் தோஷங்களால் நம்ம சிரமப்பட்டாலும் சரி, அனைத்துமே விலகுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்படி நீங்கள் காலை நேரத்தில் நீராடி முடிச்சதுக்கு அப்புறமா, புனித நதிகளாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் நீராடி முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் துளசி இலைகள் மற்றும் குங்குமத்தால் அம்பிகைக்கு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்யணும். துளசி இலைகளை நம்ம பெருமாளுக்கு சாத்தணும். அதே சமயத்தில் குங்குமத்தால் அம்பிகையை வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி வீடுகளில் நீங்கள் வெள்ளை நிற மலர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவுருவ படத்திற்கு நந்தியாவட்டை, மல்லி, முல்லை, வெள்ளை தாமரை எது கிடைக்குதோ அதை சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா மாசிமக திருநாளுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறிப்பிட்ட நன்னாளின் பொழுது நம்ம வீடுகளில் வழிபாடு அனைத்துமே செய்வதற்கு முன்பாக காலை நேரத்தில் குளிக்கின்ற நீரில் எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்துமே சேர்க்கணும், அதுலேயும் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய மாசிமகமானது 50 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய சேர்க்கையாக வருது அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு விஷயமானது கட்டாயமான பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. அதனால் பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் முறையாக கடைபிடித்து பாருங்கள். கட்டாயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களும் சாபங்களும் இருந்தும் விடுபட்டு நல்ல ஒரு புது உச்சங்களை தொடுவதற்குண்டான அருள் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.